இந்த ஒரு போஸ்டர் நான் ஒரு நியூஸ் சேனல்ல இருந்து எடுத்தேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பள்ளி வளாகங்கள் அருகே மாணவர்களுக்கு புகையிலை பொருட்களை விற்பனை செய்வதை நாடு முழுவதும் தடை செய்ய வேண்டும், உயர்நீதிமன்றம் மதுரை கிளை அப்படின்னு சொல்லி இந்த போஸ்ட் நான் எடுத்தேன். இந்த சிறுவர்களுக்கு போதைப் பொருட்களை விற்பனை செய்வது எவ்வளவு பெரிய குற்றம்னு பார்க்கலாம். அது மாதிரி சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க. குப்டா ஆக்ட் செக்ஷன் ஆறு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டு வயசு கீழே இருக்க பசங்களுக்கு டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் விற்கிறதே குற்றம் அப்படின்னு சொல்லுது. அதாவது டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் என்னென்ன பார்த்தோம்னா சிகரெட்டு, இந்த மாதிரி கூலிப்ஸ், இந்த இது போன்ற பொருட்கள்லாம் வரும். ஸ்கூல், அதாவது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட் சுற்றி ஒன் ஹண்ட்ரட் யார்ட்ஸுக்குள்ள, அதாவது தொண்ணூற்றி ரெண்டு மீட்டர் கிட்ட வரும், மீட்டர்ஸ் கிட்ட வரும். இதை சுற்றி வந்துட்டு எங்கேயுமே டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் விற்கக்கூடாது. ஸ்கூலை சுற்றி ஒன் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் யார்ட்ஸுக்கு சுற்றி எங்கேயுமே டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த செக்ஷன் ஆறில் சொல்லுது குப்டா ஆக்ட்ல. இதுக்கு பனிஷ்மெண்ட் என்னன்னு பார்த்தோம்னா, அதே குப்டா ஆக்ட்ல சொல்லியிருக்கு, செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர்ல சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இருநூறு ரூபாய் வரை அபராதமாக விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வெறும் இருநூறு ரூபாய் தான் நம்ம விற்கலாம் அப்படின்னு சொல்லி விற்க முடியாது. இதுக்கு சிவியரா பனிஷ்மெண்ட் இருக்கு. எந்த சட்டத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, Tamil Nadu prohibition of smoking and spitting ஆக்ட்ல இருக்கு. அது மாதிரி ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல இருக்கு. இதோட செக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்து அதிகபட்ச தண்டனைகள்லாம் எவ்வளவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Tamil Nadu prohibition of smoking and spitting ஆக்ட்ல section செவன்ல சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன், அதாவது ஸ்கூல், காலேஜஸ், இதை சுற்றி நூறு மீட்டரை சுற்றி எங்கேயுமே டொபாக்கோ ப்ராடக்ட்ஸை விற்கக்கூடாது, வித்தால அது குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதற்கு பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதே ஆக்ட்ல செக்ஷன் நைன்ல சொல்லியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வாட்டி மாட்டினாங்கன்னா ஐநூறு ரூபாய் வரைக்கும் ஃபைனு. தொடர்ச்சியாக அந்த அஃபென்ஸை செஞ்சுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதிகபட்சமாக அவங்க மூன்று மாதம் வரைக்கும் சிறை தண்டனை, அப்படி இல்லை அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வரை ஃபைனு, அப்படின்னா ரெண்டுமே சேர்த்து கூட தண்டனையாக விதிக்கப்படலாம். ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்ல செக்ஷன் செவன்டி செவன்ல சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிறார்களுக்கு போதைப் பொருள் தருவதே குற்றம். அது என்ன போதைப் பொருளா இருந்தாலும் சரி, சைக்கோட்ராபிக் சப்ஸ்டன்ஸா இருந்தாலும் சரி, இன்டாக்சிகேட்டிங் லிக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சரக்கு இது போன்ற பொருளா இருந்தாலும் சரி, போதைப் பொருள் தருவது குற்றம். இதற்கு தண்டனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகபட்சமாக தண்டனை என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழு வருஷம் வரைக்கும் தரக்கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம், இல்ல ரெண்டுமே சேர்த்து கூட தண்டனையாக தரலாம் நீதிமன்றம் மூலம். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சிறார்களுக்கு போதைப் பொருள் தருவதும் குற்றம், அவங்கள வாங்க சொல்றது கூட குற்றம் தாங்க, அவங்கள அதை வாங்க சொல்லக்கூடாது. அது மாதிரி ஸ்கூல்ஸை சுத்தி நூறு மீட்டரை சுத்தி எங்க வித்தாலும் குற்றம் தான். இந்த மாதிரி ஸ்கூலு நூறு மீட்டர்ஸுக்குள்ளேயே வந்துட்டு எங்கேயாச்சும் வித்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. அது மாதிரி சிறுவர்களுக்கு போதைப் பொருள் எங்கேயாச்சும் வித்துட்டு இருந்தாங்க அப்படின்னாலும் காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நம்ம இந்திய நாட்டோட இளைஞர்கள் தான் வந்துட்டு வருங்கால தூண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள நம்ம பாதுகாக்க வேண்டும், அது நம்மளோட கடமை. இது போன்ற லா அப்டேட்ஸுக்கு பார்வை.